ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு யம்மியான சிக்கன் கிரேவி. நமக்கு வந்துட்டு டிஃபனுக்கு சூப்பராக இருக்கணுமா, சப்பாத்திக்கு நல்லா இருக்கணுமா, வெரைட்டி ரைஸ்க்கு சூப்பராக இருக்கணுமா, எல்லாத்துக்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன, சின்ன வெங்காயம் மட்டும் நம்ம நிறைய கட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆயிலில் போட்டு சிம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். நல்லா குட்டியாக சாப் பண்ணி போட்டுட்டு அது வதங்குற அளவுக்கு உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு மூடி வச்சு கொஞ்சம் சிம்லேயே வச்சுடுங்க. அதை மசிகிறதுக்குள்ளே சிக்கன் பீசஸை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போன் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இருந்ததுனாலும் ப்ராப்ளம் இல்லை. அதையும் நம்ம வந்துட்டு பேனில் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஒரு மூடி போட்டு அதை வந்துட்டு குக் பண்ணுறோம். இது கூட நம்ம மசாலா வந்துட்டு மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் உப்பு, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லிப்பொடியும் நான் சேர்த்துருக்கிறேன். இது வந்து நம்ம எப்படி சேர்க்கணுன்னா, நார்மலாக இந்த சிக்கன் அளவுக்கு இல்லாமல் இதை விட கொஞ்சம் உப்பும் காரமும் தூக்கலாக இருக்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா இது பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு இதை திரும்பவும் கொஞ்சம் மூடி வச்சு லோலே வச்சு வேக விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு நல்லா பால் எடுத்துக்கிறேன். ரம்ப இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்துட்டு தேங்காய் பால் ரெண்டு பால் எடுத்துருக்கிறேன். அதை நம்ம சேர்த்துக்கிறோம். அதை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கொதி வர ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெரைட்டி ரைஸ்க்கும் சாப்பிடலாம், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.